இப்போ கார்பரேஷன் ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு எல்லாரும் பயப்படுறாங்களே. சாருஹாசனும் கமலஹாசனும் எல்லாருமே நாங்கெல்லாம் வந்து முனிசிபாலிட்டி ஸ்கூல்ல தான் படித்தோம், கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படித்தோம். ஸோ அதனால இந்த கவர்மெண்ட் ஸ்கூலை வேண்டாம் அப்படின்னு சொல்றவங்க கொஞ்சம் யோசிக்கணும். ஸ்ருதி, பர்சனலி எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் நீ வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கிறது. ஏன்னா என்னுடைய பையன்லாம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வருவானான்னு தெரியாது. பட் அப்பாவோட லெகசியை கண்டினியூ பண்றதுக்கு ஸ்ருதி இருக்கான்றது ரொம்ப எனக்கு சந்தோஷம். முடிஞ்சா மெட்ராஸ் டாக்கீஸே நீ எடுத்துக்கோமா.
ஐயோ!
ஸோ எல்லாரும் அந்த ரூப்பு தேரா மஸ்தானா பாடுவாங்க. நான் உங்களுக்கு அனுப்புறேன் அப்புறமா. அவ்வளோ நல்லா இருக்கும். அதுவும் பிரபுலாம் பாடுவாரு, ஜாக்கி ஷ்ராப் பாடுவாரு, பூனம் தில்லன் பாடுறாங்க, குஷ்பு பாடுறாங்க, இன்னும் மோகன்லால் எல்லாரும் அந்த பாட்டு பாடுறது வந்து நான் வீடியோவா எடுத்திருக்கேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் எங்களோட ரீயூனியன்ல வந்து பெரிய ஸ்டார் யார் அப்படின்னா ஜெயராம் தான்.
ஆ.
அவரை அடிச்சுக்கவே முடியாது.
ஓகே.
அவர் வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒன்று பண்ணாருன்னு வச்சுக்கோங்க, அடிச்சுக்கவே முடியாது.
சுஹாசினின்னு சொல்லும் பொழுது எல்லாருக்குமே முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது வந்து அந்த சிரிப்பு, அந்த புன்னகை. அதை வச்சுதான் வந்து நீங்க இத்தனை கோடி மக்களை நாலு மாநிலங்களையும் நாலு பாஷைகளையும் கட்டி போட்டு வச்சிருக்கீங்க. எப்படி சாத்தியமாச்சு?
இந்த சிரிப்புங்கிறது வந்து ரொம்ப நல்ல ஒரு ஒரு மென்மையான ஒரு ஆயுதம். யாராவது நம்ம கிட்ட வந்து நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்க வரீங்களா அப்படின்னு அப்படின்பேன். அப்படின்னா நான் வரேனா வரலையான்றது தெரியாது.
தெரியாது.
ஸோ இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு கேட்டாலும் <laughs> அப்படின்னு சிரிச்சிடலாம். ஸோ அந்த சிரிப்புங்கிறது ஒரு ஒரு நல்ல ஆயுதமா இருக்கும். கோவம் வந்தா கூட சிரிச்சுட்டா சம்டைம்ஸ் பெட்டர்னு நினைக்கிறேன்.
ஓகே. நீங்க படிச்ச பள்ளிக்கூடம், முதல் பள்ளிக்கூடம் எது?
நான் முதல்ல படிச்சது வந்து யாதவா ஸ்கூல் அப்படிங்கிற ஒரு ஸ்கூல். அங்க வந்து பேபி கிளாஸ் படிச்சேன். இப்பெல்லாம் நீங்களாம் எல்கேஜி யூகேஜிலாம் படிக்கிறீங்க. நாங்க அப்போ பேபி கிளாஸ் படிச்சோம்.
Baby class.
நாங்கெல்லாம் பேபிஸா இருந்தோம், பேபி கிளாஸ் படிச்சோம். பேபி கிளாஸும் ஒன்னாம் கிளாஸும் நாங்க படிச்சேன்னு நினைக்கிறேன். ஒன்னாம் கிளாஸ், ரெண்டாம் கிளாஸ். அதுக்கப்புறம் பரமக்குடி முனிசிபாலிட்டி எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல அஞ்சாம் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் பெருசா கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல், அதுவும் கவர்மெண்ட் முனிசிபாலிட்டி ஸ்கூல் தான். இப்போ கார்பரேஷன் ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு எல்லாரும் பயப்படுறாங்களே. சாருஹாசனும் கமலஹாசனும் எல்லாருமே நாங்கெல்லாம் வந்து முனிசிபாலிட்டி ஸ்கூல்ல தான் படிச்சோம், கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சோம். ஸோ அதனால இந்த கவர்மெண்ட் ஸ்கூலை வேண்டாம் அப்படின்னு சொல்றவங்க கொஞ்சம் யோசிக்கணும்.
ஸோ மேலும் நிறைய விஷயங்கள் அவங்க கிட்டேருந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம், கேட்க போகிறோம், பகிர்ந்துக்க போகிறோம். சில சர்ப்ரைசஸும் அவங்களுக்கு காத்திருக்கு. ஒரு தொலைபேசி.
ஓகே,
ஆமாம், அது முதல்ல கேட்டுடலாம். அவங்க யாருன்னு எனக்கே சொல்லலை அவங்க. ஸோ கேட்டுருவோம். Can we connect the call please?
Hello
Hello
hello, Hasini மேடமா?
அம்மா.
ஹாசினி அக்கா, it's me Shruti.
ஏய் Shruti, love you baby.
<laughs> I pranked you on television.
நான் வந்து எயிட்டிஸ்னோட யார் இது, இது ரொம்ப யங்கா இருக்கே இந்த வாய்ஸ், நாங்கெல்லாம் வந்து ஃபிஃப்டி கடந்துட்டோமே, யார் இந்த குட்டி பாப்பான்னு பார்த்தேன்.
Oh, hi.
Hi Shruti.
It's so lovely to speak with you. Happy birthday.
Thank you, thank you Shruti.
And நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, நாங்க எல்லாருமே we are so proud of you, proud of your work. அதெல்லாம் சொல்ல தேவையில்ல. But you know, just really proud of you as a person. நீங்க எப்போதுமே, I think you're someone who keeps in touch with everybody. ஃபேமிலியில வந்து நீங்க தான் ஃபோன் பண்ணி ஞாபகப்படுத்துவீங்க. அண்ட் அதுக்கு thank you, not just for you know who you are as a person and an achiever professionally, but you know, personally in the family as well.
Shruti, personally எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் நீ வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கிறது. ஏன்னா என்னுடைய பையன்லாம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வருவானான்னு தெரியாது. பட் அப்பாவோட லெகசியை கண்டினியூ பண்றதுக்கு ஸ்ருதி இருக்கான்றது ரொம்ப எனக்கு சந்தோஷம். முடிஞ்சா மெட்ராஸ் டாக்கீஸே நீ எடுத்துக்கோமா.
ஐயோ.
மெட்ராஸ் டாக்கீஸ் ராஜ்கமல் ரெண்டுத்தோட அதிபரா வந்து ஸ்ருதி வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. and And ஸ்ருதி சின்ன வயசுலயே ரொம்ப பொறுப்பு.
Oh, that's so sweet, Akka.
தங்கையை பாத்துக்கிறதா இருக்கட்டும், அப்பாவை you know appreciate பண்றதா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே she is really wonderful, lovely.
Well, many, many more years of happiness to you, Akka.
Thank you Kanna, thank you so much. அந்த வைர நெக்லஸ் அப்படியே இருக்கு.
Oh, அதுவா?
ஆ, எங்களுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்கு.
ஐயோ.
வைர நெக்லஸ் அது யூஸ் ஆகுமா யூஸ் ஆகலையா? ஏன்னா என் கல்யாணத்துக்கு எங்க அம்மா வாங்கி கொடுத்தது வந்து நான் ஸ்ருதி கொடுக்கலான்னு இருக்கேன். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் தான், அது எப்ப நடக்கும்ன்றது தெரியல.
<laughs> Well, all the best, Akka. Have a great show and happy birthday. And thank you for being you.
Thank you Shruti Kanna, thank you.
Thank you, thank you Shruti, thank you so much.
Okay. Bye. Bye.
That's so sweet. Shruti வந்து எனக்கு தங்கையா இருந்தாலும் என்னோட பொண்ணோட வயசு இருக்கலாம், you know, because அவ அவ பிறந்தப்போ எனக்கு வந்து I was in my twenties. So எங்க ஃபேமிலிலேயே கொஞ்சம் அப்படிதான்.
ஆமா, அதான்.
<laughs> அதாவது எங்க அப்பாவோட கல்யாணத்தப்போ, எங்க அப்பா அம்மா கல்யாணத்தப்போ எங்க அம்மாவோட சித்தியும் எங்க பாட்டியும் பிரெக்னெண்டா இருந்தாங்களாம்.
ஆ ஓ ஓகே okay
<laughs> ரெண்டு பக்கம். You won't believe it. ரெண்டு சம்மந்தி வந்து பிரெக்னெண்டா இருந்தாங்க. சம்மந்தி அம்மா ரெண்டு பேரும் பிரெக்னெண்டா இருந்தாங்க. நான் எங்க அம்மாக்கு அப்பா அம்மா கிடையாது.
ம் ம்
ஸோ அதனால சித்தி சித்தப்பா தான் கன்னிகாதானம் பண்ணாங்க.
ஓகே
ஸோ போட்டோல வந்து ரெண்டு லேடிஸ் வந்து பிரெக்னெண்டா இருப்பாங்க. ஸோ அதனால அப்பாவுக்கு கல்யாணம் அதே சமயத்துல கமல் பிறந்துட்டு இருக்காரு. <laughs> ஸோ அதே மாதிரி பாருங்க, அதே நெக்ஸ்ட் ஜெனரேஷன்லயும் பாருங்களேன்.
ஓகே ஓகே நீங்க எப்போது கிண்டல் பண்றதுக்காவது அவரை சித்தப்பான்னு கூப்பிட்டுருக்கீங்களா?
<laughs> சித்தப்பான்னு வெளியில சொல்லுவேன், பட் பேர் சொல்லி தான் கூப்பிடுவோம் நாங்க. சின்ன வயசுல இருந்து பேர் சொல்லி தான் கூப்பிடுவோம். எவ்வளவு மரியாதை இருந்தாலும் நம்ம ஃபேமிலிஸ்ல பேர் சொல்லி கூப்பிடுறது தான் வழக்கம்.
ஆ
எங்க அத்தை, அவரை மட்டும் இல்லை, அவங்க அத்தையும் கூட நாங்க வந்து பேர் சொல்லி தான் கூப்பிடுவோம். பட் இப்ப எல்லாருக்காக கமல் சார் அப்படின்னு அப்பப்போ கொஞ்சம் சொல்லிப்போம்.
okay <laughs> right.
<laughs>
Coming back to நான் இந்த செக்மெண்ட்டோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எயிட்டிஸ் எயிட்டிஸ்ன்னு சொல்லும் பொழுது வந்து நீங்கள் கொடிகட்டி பறந்த காலம் அது. அது தமிழ் மட்டும் இல்லை, தெலுங்கு, கன்னடா, மலையாளம் எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் it was Hasini time. So அந்த எயிட்டிஸ் பீரியட்ல எவ்வளோ பிஸியாக இருந்தீங்க நீங்கள்?
சந்தான பாரதி வருவார் எங்க வீட்டுக்கு.
ம்
Because அவர் வந்து ரொம்ப க்ளோஸ் இல்லையா கமலுக்கு.
ஆமாம்.
கமலோட ஃபிலிம்ஸ் எல்லாம் மகாநதிலாம் டைரக்ட் பண்ணார் இல்லையா. அப்போ பன்னீர் புஷ்பங்கள்ல வந்து நான் வந்து காஸ்டியூம் அசிஸ்டன்ட் தெரியுமா?
ஆ
ஆ, நிழல்கள்ல நான் வந்து டைரக்டர் அசிஸ்டன்ட் பாரதி ராஜாக்கு.
ஓகே.
பன்னீர் புஷ்பங்கள் அப்போ கங்கை அமரன் தான் ப்ரொடியூஸ் பண்ணாரு. அதுக்கு நான் காஸ்டியூம் அசிஸ்டன்ட். சாந்தி கிருஷ்ணாக்கும் சுரேஷ்க்கும் நான் வந்து காஸ்டியூம் எடுத்துட்டு போவேன். Because Vani தான் டிசைன் பண்ணாங்க.
ம், ம், ம்.
ஸோ அவர் வருவார் அவங்க வீட்டுக்கு வந்துட்டு, இன்னைக்கு எத்தனை கடை அப்படின்னு கேட்பாரு. <laughs> நான் சொன்னேன், காலையில வந்து ஒரு பூஜைக்கு போறேன் விஜயா வாகினி ஸ்டுடியோல, அப்புறம் மத்தியானம் வந்து தமிழ் படம் ஷூட்டிங், ஈவினிங் ஒரு டப்பிங், அதுக்கப்புறம் நைட் வந்து ஒரு ஸ்டோரி டிஸ்கஷன் இருக்குன்னா எத்தனை கடை நீ போடுவ அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ.
You know அந்த மாதிரி கமல் ஒரு பக்கம் பிஸியா இருந்தாரு, இன்னொரு பக்கம் நான் பிஸியா இருப்பேன்.
ah okay.
சில சமயம் அவருக்கு வந்து செவன் ஓ கிளாக் ஷூட்டிங் இருக்கும்போது வந்து ஒரு உத விடுவார் என்ன, உத விட்டு எழுந்துரு எழுந்துரு, எனக்கு செவன் ஓ கிளாக் ஷூட்டிங், நீ ஒன்பது மணி வரைக்கும் தூங்கக்கூடாது, எழுந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். கமல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நான், we were all really busy. Also எனக்கு ஒரு சின்ன ஒரு ஃபீலிங் இருக்கு. என்ன அப்படின்னா, தமிழ்ல நான் நிறைய படம் பண்ணல.
ஆ. ம், ம்.
தமிழ்ல இருந்து டக்குன்னு தெலுங்குக்கு போயிட்டேன். தெலுங்குல வந்து நூறு படத்துக்கு மேல ஆக்ட் பண்ணிருக்கேன்.
ஆமா. இன்ஃபாக்ட் தெலுங்குல வந்து இவங்களுக்கு ஒரு பேரே இருக்கு. தெலுங்கின்டி ஆடபடுச்சு.
<laughs> அதான் சொல்லுவாங்க.
ஸோ ஆமா.
இப்போ ஈரான்ல எடுத்துக்கிட்டா கூட எயிட்டிஸ்ங்கிறது வந்து ஒரு முக்கியமான டைம், ஒரு ஒரு சேஞ்ச் ஓவர்.
ஆமா.
அதே மாதிரி நம்ம சவுத் இந்தியாலையும் எயிட்டிஸ்ங்கிறது ரொம்ப ஒரு சேஞ்சான ஒரு Kamal, Rajini, Mammootty, you know Mohanlal and Vishnuvardhan and Chiranjeevi and Balakrishna எல்லாரும் கொடி கட்டி பறந்த டைம் அது.
நிச்சயமா.
So I was lucky to be born at that time and to be an actress at that time.
Yes. Eighties reunion அப்படின்னு ஆரம்பிச்சது நீங்க தான். Am I right? And ah
Lissy and me, லிஸியோட idea, but அதை எக்ஸிக்யூட் பண்ணது நான்.
இன்ஃபாக்ட் இவங்க ஆரம்பிச்சு வச்ச எயிட்டிஸ்க்கு அப்புறம் தான் இப்போ நைன்டி ஸ்டார்ஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்காங்க. அது மில்லினியல் ஸ்டார்ஸ் இப்பெல்லாம் ஒன்று சேர்ந்து ட்ராவல் பண்றாங்க. ரிக்வெஸ்ட் உங்களுக்கு வந்திருக்குமே, ஸ்டில்ஸ் மட்டும் தான் போடுறீங்க எயிட்டிஸ் ரீயூனியன்ல, வீடியோஸ் ஏதாவது வெளியிடுங்க, உங்க எல்லாரையும் நாங்கள் சேர்ந்து பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு. வீடியோஸ் ஏதாவது நீங்க ரிலீஸ் பண்ணிருக்கீங்களா? அது
I think Chiranjeevi ஒரு டான்ஸ் வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணாரு.
டான்ஸ் வீடியோ ஒன்று அது வைரல் போயிருக்கு.
அது இன்டர்நேஷனல் டான்ஸ் டே அன்னைக்கு அவர் வந்து ரிலீஸ் பண்ணாரு அந்த வீடியோ.
ஆமா. ஆ.
நாங்க யூஸ்வலி நான் தான் எடுப்பேன் அந்த வீடியோல. ஸோ நான் இருக்க மாட்டேன்.
ஆ.
ஸோ எல்லாரும் அந்த ரூப்பு தேரா மஸ்தா நான் பாடுவாங்க, நான் உங்களுக்கு அனுப்புறேன் அப்புறமா. அவ்வளோ நல்லா இருக்கும். அதுவும் பிரபுலாம் பாடுவாரு, ஜாக்கி ஷ்ராப் பாடுவாரு, பூனம் தில்லான் பாடுறாங்க, குஷ்பு பாடுறாங்க, you know Mohanlal, எல்லாரும் அந்த பாட்டு பாடுறது வந்து நான் வீடியோவா எடுத்திருக்கேன்.
okay.
அதுக்கப்புறம் எங்களோட ரீயூனியன்ல வந்து பெரிய ஸ்டார் யார் அப்படின்னா ஜெயராம் தான்.
ஆ.
அவரை அடிச்சுக்கவே முடியாது.
ஓகே.
அவர் வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒன்று பண்ணாருன்னு வச்சுக்கோங்க, அடிச்சுக்கவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஓண பாட்டு, தத்தர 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 தையாரா தையாரான்னு ஒரு பாட்டு போட்டுருவாரு. போட்டுட்டு ஆல் the மலையாளிஸை ஒரு சேர்ல உட்கார வச்சு அவங்க போட்டு ஓடுவாங்க பாருங்க.
ஆ.
அது கண்டக்டரா மோகன்லால் டைம் தத்தன நன்னா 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 தையாரே தையா தையாரே தையான்னு போவாங்க.
ஓகே.
எவ்வளவு நல்லா இருக்கும் தெரியுமா? It be so so beautiful. And mostly நாங்க வந்து இம்பர்சனேஷனும் நிறைய பண்ணுவோம். இந்த மாதிரி கமல் மாதிரி டான்ஸ் ஆடுறது, ரஜினி மாதிரி டான்ஸ் பண்றது, அப்புறம் சிவாஜி சார் மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் அது மாதிரி பண்றது, அதெல்லாம் சத்யராஜ்லாம் தூள் கலப்புவார் அதெல்லாம்.
ம், ம். ஓ! ஓகே.
ஸோ ரொம்ப நல்லா இருக்கும். ம்.
ஒரு நாள் விட விட விடலாம் வீடியோவை.
ஆமா, ஆமா.
Someday, someday.
Someday, sometime. ஏன்னா அதை பார்க்கறதுக்கு நாங்க எல்லாம் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கோம். எனக்கு ஒரு வீடியோ அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க. அதை நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன் எப்படி இருக்குன்னு. மாண்புமிகு அம்மா அவர்கள், அஹ், நீங்களும் அவங்களும் இணைஞ்சு ஒரு ஒரு படம் என்னமோ ஒ- ஒரு ஒரு விஷயம் நடக்க வேண்டியதா இருந்தது, அது நடக்காம போச்சு. அது நீங்க வேண்டான்னு சொல்லிட்டீங்களாமே.
கோவை தம்பி அவர்கள் வந்து என்னை அப்ரோச் பண்ணாரு. செல்வி அப்படிங்கிற படத்துல நீங்க நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து அந்த அப்ப அந்த பொ பொலிட்டிக்கல் சினாரியோல என்னால வந்து டேட்ஸும் கொடுக்க முடியல. அவங்களோட ரோல்ல நான் நடிக்கிறதா இருந்தது. பட் ஏதோ சில காரணங்களால என்னால அந்த படத்துக்கு படத்தை ஒத்துக்க முடியல. ஸோ அது சாரின்னு சொல்றதுக்காக தான் அவங்கள்ட்ட போனேன்.
ஓகே.
போயிட்டு ஒரே வார்த்தையில அவங்கள்ட்ட சொன்னேன், என்னை மன்னிச்சிடுங்க, என்னால சில காரணங்களால என்னால அந்த படத்தை பண்ண முடியல அப்படின்னு. அதனால என்ன பரவாயில்ல, பட் உங்களுக்கு தெரியுமா உங்க அப்பாவோட ஃபேன் நான், அவருடைய கண்ணு எனக்கு ரொம்ப பிடிக்கும், அப்புறம் உங்க ஃப்ரெண்டு ராதிகாட்ட சொல்லுங்க அவங்களோட நடிப்பும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க என் கூட.
ஓ.
மேடம் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆனதுக்கு அப்புறமா சென்னையில வந்து இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடந்தது.
ம்.
டெல்லியில, கோவால, இப்போ கோவால நடக்குது இல்லையா, அது சென்னையில் நடந்தோடனே அவங்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் நான் தான். அதை வந்து தொகுத்து வழங்குறதுக்கு இப்போ நீங்க உங்களை மாதிரி ஃபுல்லா தொகுத்து வழங்குறதுக்கு சுஹாசினி கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
எஸ்.
ஸோ நிறைய கவர்மெண்டோட ஃபங்க்ஷன்ஸ்க்கு, ஈவன் செவாலிய சிவாஜி அந்த ஃபங்க்ஷனுக்கு கூட நான் தான் வந்து தொகுத்து வழங்குவேன். ஸோ அவங்களுக்கு வந்து பர்சனலாக என்னை வந்து ரொம்ப நோட்டீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஜெயா டிவிலையும் நிறைய நிகழ்ச்சிகள் நான் பண்ணேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் ஃபிலிம் சென்னை ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக அடிக்கடி அவங்கள மீட் பண்ணுவோம். அவங்க கையிலேருந்து அந்த ஃபண்ட் ஃபண்டிங்கை வாங்குற அந்த பாக்கியமும் எங்களுக்கு கிடைச்சிது. உள்ள போனாலே அவங்கள பார்த்தாலே ஒரு பிரைட்னஸ், அந்த ரூமே வந்து ஒரு பிரகாசமா இருக்கும். நீங்க வந்து அவங்க சீஃப் மினிஸ்டருங்கிறத விடுங்க, அவங்க வந்து எவ்வளோ பெரிய லீடருங்கிறத விடுங்க, ஆஸ் அ ஹியூமன் பீயிங் ஒரு பிரைட்னஸ் இருக்கும். எல்லாத்துக்கும் அவங்களுக்கு ஒரு ஆன்சரும் இருக்கும்.
அவங்க கூட பழகுன அந்த ஒரு சின்ன சந்தர்ப்பம் எனக்கும் அமைஞ்சது. ஸோ நீங்க சொல்ற ஒவ்வொரு விஷயமும் வந்து அந்த பிரைட்னஸ் எஸ்பெஷலி, எஸ், அவங்க வரும்பொழுதே வந்து அந்த கேட், அந்த வந்து அந்த ரீகாலிட்டி அப்படின்னு சொல்வோமே, அந்த கம்பீரம், அது எப்பவுமே அவங்களுக்கு உண்டு.
லவ்லி. அந்த பிரைட்னஸ் எஸ்பெஷலி. ஆமா,
பொன்னியின் செல்வின்னு சொல்லிட்டோம். எல்லாருமே ஆவலா எதிர்பார்க்கறது வந்து பொன்னியின் செல்வன் எப்போ, என்ன, ஏது, அ- அதை பத்தி ஒரு அப்டேட் நீங்க கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
வருவார். அருண்மொழிவர்மன் வந்துகிட்டே இருக்கார்.
ஆ.
கூடவே வந்தியத்தேவனும் குதிரையில வந்துகிட்டே இருக்கார்.
ஆ.
அப்புறம் பெரிய பழுவேட்டரையர் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு.
குந்தவை.
நடுவுல நந்தினி பிரச்சனை பண்றாங்க.
ஆ.
சின்ன பழுவேட்டரையர் நடுவுல இவர் என்ன பண்ணலான்றாங்க. ஒரு பக்கம் பூங்குழலி, இன்னொரு பக்கம் குந்தவை, த்ரிஷா, எல்லாரும் அமேசிங்.
குந்தவை.
அந்த ஷூட்டிங் நடக்கிறத பார்க்கும்போதே ரொம்ப நல்லா இருக்கும்.
பொன்னியின் செல்வன் வந்து வெறும் சில நடிகர்களோ இல்ல சில இயக்குனர்களோட கனவு மட்டும் இல்ல, இது ஒட்டுமொத்த தமிழ் இண்டஸ்ட்ரியோட கனவு பொன்னியின் செல்வி. அஹ், எத்தனை கோடி பேர் வந்து இதை பார்க்கறதுக்கு ஆவலா இருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ எல்லார் சார்பிலையும் வாழ்த்துக்களும் பெஸ்ட் விஷஸும் மணி சாருக்கு தெரிவிங்க, அந்த குழுவுக்கு தெரிவிங்க.
Thank you, thank you so much.
நாங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அஹ், நீங்க உங்க பங்கு ஏதாவது இருக்கா இதுல?
நான் வந்து செக்கு கையெழுத்து போடுறதோட உன் சரிதான். எல்லாம் குதிரை கொண்டு வருது, யானை கொண்டு வருது, செட்டு போடுறதுக்கு ஃபண்டிங் மட்டும்தான் நான்.
<laughs> ஓகே.
பட் அஃப்கோர்ஸ் அந்த ஸ்கிரிப்ட் ரெடி ஆனதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு தடவை கொடுத்தாரு.
ம்.
அதை பார்த்துட்டு சில எனக்கு பிடிச்ச விஷயங்கள், சிலது வந்து என்ன மெருகேத்தலாம் அப்படிங்கிறத நான் ஒரு சஜஷனாக தான் அவருக்கு சொன்னேன்.
ம்.
Because எங்க வீட்டில் நான் தான் ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸ் இல்லையா?
ஓகே. ஆமா.
நான் தான் ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸ். என்ன தாண்டி தான் அதுக்கப்புறமா மற்ற ஆடியன்ஸ் கிட்ட போகும்.
ஆமா.
ஸோ அதனால அவரோட முதல் ஆடியன்ஸ் நான்றதுனால ஒரு ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சில விஷயங்கள்லாம் சொன்னேன், அவ்வளோதான்.
ஓகே.
கிரேட் ஸ்டார் காஸ்ட், ஒரு ஒருத்தரும் அவங்க அமேசிங். நான் நான் சொன்னேன்ல தட் அவங்க கால் ஷீட்டை பார்க்கும்போதே ரொம்ப நல்லா இருக்கும். தினம் காலையில வந்துடும், நைட்டே ஒரு பத்து மணிக்கு கால் ஷீட் போட்டுருவாங்க. அதுல நீங்க ரொம்ப ஒரு அமெரிக்கன் ஸ்டைல்ல, ஹாலிவுட் ஸ்டைல்ல இருக்கும் எல்லாமே.
கால் டைமிங்ஸ்லேருந்து யார் எப்போ ரெடி?
எல்லாமே யார் எப்ப இருக்கணும், அதுக்கப்புறம் ஏதாவது யாராவது உங்களை ஹேரஸ் பண்ணாங்கன்னா யாருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணணும், உடம்பு சரியில்லைன்னா யார்- நீங்க you know இப்போ இப்போ கூட செட்ல வந்து எத்தனை டாக்டர்ஸ் இருக்காங்க தெரியுமா?
ம்.
இது இப்போ நான் வந்து லாஸ்ட் வீக் போயிருந்தேன் அந்த வார் சீன்ல.
ஓகே.
அப்போ ஒருத்தர் வ- ஓடி வராரு, Face injury, facial injury, facial injury அப்படிங்கிறாரு. உடனே டாக்டர் வந்து இந்த மருந்து போடுறாங்க. ஐயோ இது வந்து பொய் ரத்தம், இதுதான் உண்மையான ரத்தம், இங்க போடுங்க அப்படிங்கிறாரு.
ம்.
உடனே திரும்பி எப்படி போயிடுறாரு. அவங்களுக்கு அப்படியே போடுறாங்க. டக்குன்னு இந்த ஃபார்முலால எல்லாம் வந்து டயரை கழட்டிட்டு திரும்பி போடுவாங்களே அந்த மாதிரி இப்படி தொடச்சிக்கிட்டு அவர் திரும்பி வாருக்கு போயிடுறாரு.
ஆ.
அந்த மாதிரி எல்லாரும் வந்து they're all charged and doing such a wonderful job. எல்லாரும் பார்க்கறதுக்கும் அவ்வளோ அழகா இருக்காங்க.
Fantastic, fantastic.